அன்று மகிந்தனின் வீடு பார்ப்பதற்கு சொர்க்கலோகம் போல் இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விழாவிற்கு ஆட்கள் வரத் துவங்கி விடுவார்கள். கவிலயாவின் அறையில் லயாவின் கண்கள் வாசலில் தன்னையும் அறியாமல் மகிந்தனை தேடி அலைந்தது. ஏனோ இரண்டு நாட்களுக்கு முன் மகிந்தனுடனான பேச்சுக்கு பின் வீம்பாக அவனின் மேல் தனது கோபத்தை பிடித்து வைத்து கொண்டு இருக்க அவளால் இயலவில்லை. ஆனால் இந்த இரு நாட்களும் அவள் அவனை தேடினாலும் அவனை பார்க்கத்தான் அவளால் முடியவில்லை. இரவு நேரம் கழித்து தூங்குவதற்கு மட்டுமே அவன் அவர்களின் அறைக்கு வந்தான். பகலில் அவனை கண்களால் காண முடியவில்லை. இன்று தான் இவ்வளவு அலங்காரத்தில் இருக்கும்போது அவனின் பாராட்டுதலான ரசனையான பார்வைக்கு அவள் மனது ஏங்கியது. இன்று விடியற்காலையிலேயே அவளின் அம்மா பார்வதியும் அப்பா ஈஸ்வரனும் தம்பி வருணும் அங்கு வந்து விட்டார்கள். உள்ளிருந்து வந்த பார்வதி, கவி, எதுக்கு வாசலில் நின்று கொண்டு இருக்கிறாய்? உனக்கு மேக்கப் போட்டுவிட்ட பெண் வேர்க்காமல் இருக்கணும் என்றாள். நீ சும்மா சும்மா அலைந்து கொண்டே இருந்தால் வேர்த்து விடும், வா இப்படி உட்காரு என்றாள். அம்மா, நீங்க வந்தபோது அவரை பார்த்தீங்களா? கீழே தானே இருக்கார் என்று கேட்டாள். மாப்பிள்ளை கீழே தான் இருக்கார். பியூட்டிஷியன் இருக்கும்போது கதவை தட்டியது அவர்தான். நீ ரெடியாகிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னதும் பிறகு வர்றேன்னு சொல்லிட்டார். இப்ப எதுக்கு அவரை தேடுற என்று கேட்டார். பார்வதி கேட்டுக்கொண்டு இருக்கும்போதே அங்கு பிரசன்னமான மகிந்தனின் காதுகளில் பார்வதி கூறிய எதுக்கு அவரை தேடுற என்ற வார்த்தையை கேட்டதும் பார்வதி இருப்பதையும் பொருட்படுத்தாமல் எதுக்கு பேபி என்ன தேடின கேட்டபடி அவளின் அருகில் வந்தவன் மேலும் மெருகேறி தெரிந்த அவளின் அழகை கண்களில் மயக்கத்துடன் ரசித்தபடி அவளின் அருகில் அமர்ந்தான். மகிந்தனின் குரல் கேட்டதும் முகம் பூவாய் மலர அவனை ஏறிட்டு லயா பார்த்தாள். பார்வதி வேகமாக எழுந்து, கவி, நீ காலையில் எழுந்ததிலிருந்து எதுவும் சாப்பிடலைல, மாப்பிள்ளைக்கும் உனக்கும் கிச்சனில் இருக்கும் வேலையாளிடம் சாப்பாடை இங்கேயே கொண்டு வர சொல்லிவிட்டு கீழே நம் வீட்டு சார்பாக வந்தவர்களை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கீழே போக பார்த்தாள். அத்தை, அப்படியே எனக்கு கிரீன் டீயும் கொண்டு வர சொல்லுங்கள் என்றான். சரி என்னும் விதமாக தலையசைத்தவள் சென்று விட்டாள். அவள் சென்றதும் திரும்பவும் எதற்கு என்ன தேடுன பேபி என்று கேட்டான். அவனின் பார்வையை சந்திக்க முடியாமல் கூச்சத்துடன் தலையை குனிந்தபடி, இல்லை, ரெண்டு நாளாக உங்களை பார்க்கவே முடியலையா, அதனால தான் கேட்டேன் என்றான். அப்போ ரெண்டு நாளாக என்ன பார்க்கணும்னு தேடி இருக்க அப்படித்தானே என்று முகத்தில் படர்ந்த சிரிப்புடன் உல்லாச குரலில் கேட்டான். ஐயாவுக்கு நினப்பு தான், நான் ஒன்றும் உங்களை தேடலையே, சும்மா ஆளை காணலையே என்று கேட்டால் இவரை தேடுனாங்களாக்கம் என்று அவள் குலைவாக கூறியதில் இருந்தே அவள் அவனை தேடினாள் என்ற உண்மை அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. அவளின் சிணுக்கமான இப்பேச்சு அவனுக்கு சிலிர்ப்பை தந்தது. இவளுக்கு இப்படி கூட பேச தெரியுமா என்று ஆசையுடன் அவள் முகம் பார்த்தான். அவன் அவளிடம் இத்தனை நாள் தேடிய தேடலுக்கு இன்று பதில் கிடைத்து விடுமோ என்ற ஆசையில் அவள் கண் பார்க்க அவன் முயன்றான். ஆனால் அருகில் இருந்தும் அவள் முகம் பார்த்து பேசாமல் நிலம் பார்த்தபடி இம்சை செய்தான். ஏய் லயா, என்னை பார்த்து பேசு என்று அதிகாரமாய் பேச நினைத்தவனின் குரலில் ஏனோ அத்தனை மென்மை இருந்தது. இத்தனை நாள் அவனை எதிர்கொள்ளும் போது அவளின் பாஸ் அவன் என்ற நினைப்பிலும் பணத்திமிர் பிடித்த தான் நினைத்ததை சாதிக்கும் அடாவடிக்காரன் என்றும் அவனை எதிர்ப்பது ஒன்றே குறிக்கோளாய் இருந்தவளால் தைரியமாக அவனை எதிர்கொள்ள முடிந்தது. ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன் இருவருக்கும் இடையில் நடந்த ஊடல் காரணமாக அவளிடம் அவன் வெளிப்படுத்திய அதிரடியான காதல் வார்த்தைகள் அவளை அவனின் பால் மொத்தமாக சாய்த்தது. ஏனோ தன்னை நிர்பந்தத்தால் அவனிடத்தில் அவன் கொண்டு வந்து இருந்தாலும் இப்பொழுது அடம் மிகுந்த தனது கைப்பொருளை காப்பாற்ற துடிக்கும் பிடிவாத குழந்தை மகிந்தன் என்றே அவளுக்கு எண்ணம் ஏற்பட்டது. அவன் காதலை தான் உணர்ந்த இந்த இரண்டு நாளிலே அவனின் முகம் பாராது தவித்த தன் மனதை கொண்டே அவளும் அவனின் பால் காதலில் விழுந்து விட்டோம் என்பதை உணர்ந்தாள். உணர்ந்த பின் அவனின் அருகாமைக்கும் அவனின் பார்வைக்கும் அவனின் தொடுகைக்கும் அவள் உள்ளம் ஏங்க ஆரம்பித்தது. அவளின் மாற்றத்தை நேற்றே மகிந்தன் உணர்ந்து விட்டான். நேற்று காலை ஒன்பது மணிக்கு தன் ரூமில் மறந்துவிட்டு போன முக்கியமான டாக்குமெண்டை எடுப்பதற்காக வந்த மகிந்தன் இயல்பாக தனது அறையின் கதவை திறந்தவனுக்கு லயாவின் பாட்டு சத்தம் கேட்டதும் தான் உள்ளே போனால் அவள் பாடுவதை நிறுத்தி விடுவாள் என்று டக்கென்று அங்கிருந்த அலமாரியின் பின் மறைந்து நின்றான். அவன் காலையில் கழட்டி போட்ட டீ சட்டை தனது இரவு உடையின் மீது போட்டிருந்த லயா படுக்கையில் அவனின் தலையணையில் அணைவுடன் படுத்திருந்தவள் எழுந்தபடி நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா என்று பாடியபடி சென்றவள் சுவற்றில் இருந்த அவனின் பெரிய உருவப்படத்தின் வடிவை விரலால் வரைந்தபடி தன்னைத்தானே மறந்தேனே என்னை நானே கேட்கிறேன் என்று பாடியபடி அவனின் படத்தின் மீது சாய்ந்து ஒருவன் நினைவிலே உருகும் இதயமே இதோ துடிப்பு என்று பாடுகையில் அவள் உதடுகளும் துடித்தது. உலர்ந்த உதடுகள் தனிமை கவிதைகள் ஏதோ படிக்க என்றவள் அந்த இடத்திலே சரிந்து அமர்ந்து மதுவின் மயக்கமே உனது மடிமேல் இனி இவள்தான் சரணம் சரணம் என்று பாடியபடி கண்கள் மூடியிருந்தாள். மகிந்தனுக்கு அவளை அப்படியே போய் எடுத்து அணைத்து அவளின் சரணம் தன்னை ஆராதனை செய்ய வேண்டும் என்ற தாபம் எழுந்தது. ஆனால் இப்பொழுது தனக்கு இருக்கும் வேளையில் அவளை தொட்டால் விலக முடியாது என்பதனை உணர்ந்து நாளை விழா வரையில் அவனை அவள் தேடுவதை கண்டு ரசிக்க பொறுமையாக இருக்க நினைத்தான். ஆனால் அவனின் இருப்பை அவனது மொபைலின் ஒளி கவிலயாவிற்கு காட்டி கொடுத்தது. மொபைலின் ஒளியில் டக்கென்று கண்ணை திறந்தவள் அலமாரியின் மறைவிலிருந்து அவளை பார்த்தபடி முன்னேறி நடந்து வந்த மகிந்தனை பார்த்து கன்னம் இரண்டும் சிவக்க வெக்கத்துடன் அவன் பிடியில் மாட்டாமல் ஓடி மறைந்தாள். உதட்டில் உறைந்த சிரிப்புடன் தான் தேடி வந்ததை எடுத்தவன் வெளியேறினான். ஓடிச் சென்றவள் தன் பின்னால் அவன் வருவான் என்று பால்கனியில் நின்றவள் சிறிது நேரம் கழித்தும் அவன் வராததால் அறைக்குள் வந்தவள் அவனை காணாமல் சோர்ந்தாள். அதன் பின் இன்றுதான் அவளின் முகம் காண முடிந்தது. மகிந்தனுக்கு அவளின் சினுங்கலும் வெட்கமும் நேற்றைய பாடலும் இன்றைய பிரத்யேகமான ஒப்பனையும் சேர்த்து அவனை போதை கொள்ள செய்தது. அப்பொழுது அண்ணா என்ற அழைப்புடன் ராசாத்தியை கையில் உணவு ட்ரேயுடன் கூப்பிட்டு வந்த மதுரா, உங்கள் இரண்டு பேருக்கும் கீழே எல்லோரும் காத்திருப்பது தெரியாமல் ரொமான்ஸா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ம் இப்போ ரெண்டு பேரையும் தனியாக விட்டால் சரிப்பட்டா வராது. வாங்க நானே சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். கீழே உங்களை கூப்பிட்டு வர சொல்லி அவசரப்படுத்துகிறார்கள் என்றவள் பரிமாற ஆரம்பித்தாள். மகிந்தன் தங்கையை பார்த்தவுடன் இயல்புக்கு வந்தது போல் பாவனை காண்பித்தான். ஆனால் லயாவிற்கோ மதுராவின் கேலி பேச்சும் மகிந்தனின் பார்வையும் சேர்ந்து அவனைப் போல் உடனே தன்னிலை அடைய முடியாமல் தவித்து விட்டாள். அவளின் தவிப்பை பார்த்து அவளை சமாதானப்படுத்தும் நோக்குடன் அவளின் கையை பிடித்து அழுத்தி அவளுக்கு ஆறுதல் அளித்தான். உடனே ம்ஹும் என்று தொண்டையை கனைத்த மதுரா, உங்கள் ரொமான்ஸை எல்லாம் விழா முடிந்த பின் கண்டினியூ பண்ணுங்கப்பா, இப்போ ஸ்பீடாக சாப்பிட்டு முடிங்க, கீழே எல்லோரும் காத்திருக்கிறார்கள் என்று கூறினாள். அதன் பின் அமைதியாக சாப்பிட்டவர்களை பார்த்தவள் தன் மொபைலில் இருவரும் ஒருவரை ஒருவர் காதலாக பார்த்தபடி சாப்பிடுவதை மகிழ்ச்சியுடன் பார்த்தவள் கிளிக் செய்து மனம் சந்தோஷமடைந்தாள். கீழே இறங்கி விழா நடக்கும் இடத்திற்கு லயாவின் கைகோர்த்து அழைத்து வந்தான் மகிந்தன். மேடை ஏறும்போது மைக்கை எடுத்தவன் ஒரு கையில் அவளை பற்றி அவள் முகத்தை பார்த்தபடி ஏறிக்கொண்டே நேற்று அவள் பாடலை விட்ட இடத்திலிருந்து பாடத் துவங்கினான். பிறையில் வளர்வதும் பிறகு தேய்வதும் ஒரே நிலவு, உறவில் கலப்பதும் பிரிவில் தவிப்பதும் ஒரே மனது, பருவ வயதிலே இரவும் பகலும் விரகம் நரகம் சரணம் சரணம் என்று பாடியவன் ம் சேர்ந்து பாடு பேபி என்றவன் அவளின் தோளில் கை போட்டு இருவருக்கும் பொதுவாக மைக்கை பிடித்ததும் நானே நானா யாரோதானோ மெல்ல மெல்ல மாறினேனா தன்னைத்தானே மறந்தேனே என்னை நானே கேட்கிறேன் கோரஸாக பாடி முடித்தனர். இருவரும் பாடியதும் அங்கு பெரும் கைத்தட்டல் ஒலி எழுந்தது. அப்போது கதிர் மேடைக்கு வந்து அவனிடம் ஒரு கவரை கொடுத்துவிட்டு நகர்ந்தான். அதிலிருந்த ரெட்ரோஸ் ஒன்றையும் ஓர் மோதிர பேழையையும் எடுத்தவன் அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில், பெண்ணே என் மேல் பிழையை மன்னித்து ஏற்றுக்கொண்டதுக்கு என்னுடைய சின்ன பரிசு என்றவன் முட்டி போட்டு நின்று I love you Laya என்று கொடுத்தான். அவனது கண்ணை பார்த்து கொண்டே தன் கண்களில் காதலை பிரதிபலித்தபடி மீட்டூ என்றவள் விரல் பிடித்து தான் முதல் முதலாக என்கேஜ்மெண்ட்டுக்கு வாங்கிய மோதிரத்தை லயாவிற்கு போட்டுவிட்டான். ஐஸ்வர்யாவை தனது வாழ்க்கை துணையாக தன் வீட்டில் தேர்ந்தெடுத்த போது தான் பார்த்து பார்த்து தான் வாங்கிய மோதிரம் அவளுக்கு பொருந்தவில்லை. அது தன் வாழ்க்கையில் இப்போ லயா பொருந்தியது போல் அவளின் விரலுக்கும் பொருத்தமாக இருந்தது. அதனை பார்த்து அங்கிருந்த இளைஞர்கள் கூட்டம் ஓ என்று சத்தமாக மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். அப்பொழுது மகிந்தனும் லயாவும் சுற்றுப்புறம் உணர்ந்து வெக்கமுடன் தங்கள் பார்வையை விலக்கி தரையை பார்த்து குனிந்து நின்றனர். மகிந்தனின் வெக்கம் பார்த்த மதுரா, ஐ என் அண்ணன் வெக்கப்படும் போது எவ்வளவு அழகாக இருக்கிறான் என்று கேலி செய்யவும் அனைவரின் முகத்திலும் புன்னகை தோன்றியது.
மகிந்தனால் கண்களை அவளை விட்டு அகற்ற முடியவில்லை. மேடைக்கு வந்தவர்களிடம் கை குலுக்கியபடி வாழ்த்துக்களை ஏற்றாலும் அவனது கண் அவனை அறியாமலே நிமிடத்திற்கு ஒரு முறை அவளை ரசிப்பதை அவனால் தவிர்க்க முடியவில்லை. அருகில் நிற்பவனின் நிற்பவனின் முகம் பார்க்க அவளுக்கு ஆசை பிறந்தது. ஆனால் தன்னை கண்ணெடுக்காமல் அவன் பார்ப்பதை உணர்ந்தவளுக்கு நேரடியாக அவனின் முகம் காண தடுமாற்றம் ஏற்பட்டது. மதுரா தான் தன் அண்ணனின் பார்வையையும் அண்ணியின் முகச்சிவப்பையும் கண்டு ம் நடத்துங்க நடத்துங்க கலாய்த்து கொண்டிருந்தாள். வருணின் நண்பர்கள் சில பேர் மகிந்தனின் கம்பெனியில் வேலைக்கு செல்வதையே ஆம்பிஷனாக வைத்திருந்தனர். அவர்களின் முன் அது தன் அக்காவின் கணவன் என்று கூறுவதில் பெருமை பொங்க நின்றான். அதிலும் வருணிடம் மகிந்தன் காண்பித்த பிரியத்தில் வருண் பூரித்து போனான். பார்வதிக்கும் ஈஸ்வரனுக்கும் அந்த விழாவின் மூலம் தன் மகள் வாழப்போகும் இடத்தின் செல்வாக்கை பார்த்து தாங்கள் தேடி முடித்திருந்தால் கூட இது போன்ற இடத்தில் தன் பெண்ணை முடித்திருக்க முடியாது என்ற உண்மை புரிந்தது. மேலும் சுபத்ரா கூட அந்த சபையில் தங்களை அவளின் சம்பந்தி என்ற மற்றவர்களிடம் மரியாதையாக அறிமுகப்படுத்தியது நிறைவை கொடுத்தது. அங்கு வந்த வனிதா தான் மேடைக்கு வந்ததும் வெளியில் சிரித்தது போல் காண்பித்து கொண்டாலும் லயாவிடம், ஏண்டி ஒரு ஃபோன் கூட உன்னால் பண்ண முடியாதாடி, நான் தான் லூசு போல உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோ என்று புலம்பிக் கொண்டு இருந்தேன். ஆனால் நீ பெரிய ஆளானதும் இவளெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு இருந்துட்ட. ஆனால் அம்மா அப்படி இல்லடி, என் வீட்டிற்கே வந்து என்னை கையோட கூட கூப்பிட்டு வந்துட்டாங்கடி என்று பொரிந்து கொண்டிருந்தாள். அவள் பேசுவதையும் பதில் கூற முடியாமல் விழித்து கொண்டிருந்த லயாவையும் பார்த்த மகிந்தன் வனிதாவிடம், சிஸ்டர் என் லயா பாவம், அவள் உங்க கூட பேசக்கூடாது என்று நினைக்கவில்லை. அவளின் பழைய ஃபோன் மிஸ் ஆகிவிட்டது, ஸோ உங்களை காண்டாக்ட் செய்ய முடியலை என்றவன் அவளின் மொபைலை வாங்கி அதில் இருந்து லயாவின் இப்போதைய நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்து, இதை பதிந்து கொள்ளுங்கள், இனி தினமும் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் என்னுடன் என் ஒய்ஃப் இருக்கும் நேரம் தவிர மற்ற நேரம் நீங்கள் தாராளமாக உங்கள் ஃப்ரெண்டு கூட அரட்டை அடிக்கலாம் என்றான். அங்கு வருவதற்கு முன்பு வரை தன் தோழி கவியை கஷ்டப்படுத்திய வில்லன் மகிந்தன் என்ற அவனை மனதுக்குள் வசவால் குளிப்பாட்டி கொண்டிருந்தாள். உள்ளே நுழைகையில் கதிரை பார்த்தவள் மகிந்தன் கூட பார்த்த அல்லக்கைதானே இது என்று அவனை பார்த்து முறைத்தாள். அதுவரை வனிதாவை கண்டுகொள்ளாமல் இருந்த கதிர் அவள் தன்னை முறைத்து பார்த்ததும் சுவாரஸ்யத்துடன் அவளை பார்வையிட ஆரம்பித்து விட்டான். மேடையில் வனிதாவுடன் பேசும்போது அவளை சாப்பிட கூப்பிட்டு போகச் சொல்ல கதிரை கண்களால் தேடினான். அப்பொழுது கதிர் வனிதாவை சுவாரஸ்யத்துடன் பார்த்து கொண்டிருந்த பார்வையும் வனிதா இவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தாலும் அடிக்கடி பார்வையால் அவனை முறைத்து பார்த்து கொண்டிருந்ததும் ஆச்சரியமாகி போனான் மகிந்தன். ஏனெனில் கதிரின் பார்வை பெண்களின் மேல் திரும்பி இதுவரை அவன் பார்த்ததில்லை. ஏனோ அவனின் பார்வை முதலில் தான் லயாவை பார்வையிட்டது நினைவுபடுத்தியது. கை அசைத்து கதிரை அழைத்தான் மகிந்தன். அருகில் வந்தவனிடம் லயா வனிதாவிடம் பேச்சில் ஐக்கியமாகிய நிமிடங்களை பயன்படுத்தி கதிருக்கு மட்டும் கேட்குமாறு, என்னடா லயாவின் ஃப்ரெண்டை இந்த பார்வை பார்க்கிற, என்ன நீயும் கவுந்துட்டையா என்று கேட்டான். அவன் அவ்வாறு கேட்டதும், இல்லை பாஸ், அதுதான் உள்ளே வந்ததுலேருந்து என்ன முறைச்சு முறைச்சு பார்க்குது, அதுதான் தனியாக மாட்டுச்சுன்னா ஒரு விரட்டு விரட்டலாம்னு பார்க்குறேன் என்றவனின் பார்வை மட்டும் அவளிடமே இருந்தது.
அவன் கூறியதை யோசனையுடன் பார்த்த மகிந்தன், ம்ஹும், அந்த தப்பை மட்டும் செய்தாத செய்திடாத கதிர். அப்படி செய்தால் பின்னாடி என்னை போல் நீயும் உன் மனம் விரும்பும் பெண்ணின் வெறுப்புக்கு ஆளாக வேண்டி வரும். நிதானமாக யோசி என்றவன், இப்போ அவங்கள சாப்பிட கூப்பிட்டு போ என்றான். ரிசப்ஷன் முடிய இரவு நேரம் ஆனதால் லயாவின் அம்மா அப்பா மற்றும் வருணை மகிந்தன் கீழே இருந்த அறைகளில் தங்குமாறு கூறியிருந்தான். முக்கியமான விருந்தாளிகளை விடை கொடுத்து அனுப்பி வைக்கும் போது லயாவையும் தன்னுடனே கை பிடித்தவாறு அங்குமிங்கும் சென்று கொண்டிருந்தான் மகிந்தன். லயா நேரமானதால் மிகவும் களைத்து போய்விட்டாள். அவளின் முகம் பார்த்து, பேபி என்ன ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சா, நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு என்றவன் அவளை தங்கள் அறைக்கு கூட்டி வந்து தன்னுடன் சேர்த்து அணைத்தவாறு அவன் மார்பில் சரணம் புகுந்திருந்தவளின் நாடியை ஒரு கையால் நிமிர்த்தி அவளின் கண்ணோடு தன் கண்ணை உறவாட விட்டான். அதில் தான் தேடும் காதல் கசிந்ததால் அவன் மனது அமைதியடைந்தது. அவன் தொழிலில் பெற்ற வெற்றிக்கு கூட இந்த அளவு அவனுக்கு சந்தோஷத்தை தந்ததில்லை. தான் தேடிய காதலை அவள் கண்களில் கண்டவன் thanks baby என்று கரகரப்பான குரலில் கூறியவன் அவளின் இதழில் இதழ் பொருத்தினான். அவன் கைகளில் அவளின் எதிர்ப்பில்லாத சரணாகதியில் சொர்க்கலோகம் கை சேர்ந்த மிதப்பு ஏற்பட்டது. பூலோகம் இறங்க மனமில்லாமல் பறந்தவன் திடீரென்று ஏதோ நினைத்தவனாக அவளிடம் இருந்து சடனாக விலகினான். தன்னை நிலைப்படுத்தி கொண்ட பின் லயாவிடம், ஸ்வீட்டி கீழே உள்ளவர்களை அனுப்பி வச்சுட்டு வருகிறேன் என்றவன் கீழே சென்றான். அவன் கீழே சென்றதும் அவளின் உடைகள் அடங்கிய பேக்கை நேற்று இரவு அங்கு கொண்டு வந்து வைத்திருந்ததை இன்னும் அவள் அலமாரியில் அடுக்கவில்லை. இன்னும் ஒரு நாள் கழித்து திரும்பவும் தன்னை முதன் முதலாக அவன் கூட்டிச் சென்ற அவளுடன் அவன் வாழ்ந்த அந்த வீட்டிற்குத்தானே செல்லப் போகிறோம். திரும்ப கொண்டு போக வேண்டிய உடையை எதற்கு அடுக்குவானேன் என்ற நினைவில் பேக்குடன் அலைமாரியில் வைத்து விட்டதை வேகமாக எடுத்து மகிந்தன் தனக்கு முதன் முதலாக வாங்கிய உடை அதில் இருக்கிறதா என்று தேடி பார்த்தான். அதில் கீழே ஒரு கவரில் அந்த உடையும் அதற்கு பொருத்தமாக அன்று அணிந்த நகையும் இருந்தது. அதை பார்த்து மனதிற்குள் சிரித்தவள் கள்ளன் என்று செல்லமாக அவனை திட்டிவிட்டு உடுத்துவதற்காக எடுத்தான். மகிந்தன் ஒரு மணி நேரம் கழித்து தனது அறைக்கு வந்தவன் லயா உடுத்திருந்த உடை கண்ணில் பட்டவுடன் தன்னவளின் சரணம் முழுமையானது என்று தெரிந்து மகிழ்ச்சி ஊற்றெடுத்தது. அவன் அன்று சொன்ன இனி எப்பொழுது இந்த உடை உடுத்தி சம்மதத்தை எனக்கு சொல்கிறாயோ அதன் பிறகுதான் உன்னை தொடுவேன் என்று கூறியது நினைவில் வைத்து தன் சம்மதத்தை கொடுத்தவளை ஆசையுடன் நெருங்கினான். அவள் அவனின் அணைப்பில் இசைந்து நின்று அவனின் பைத்தியத்திற்கு தன்னை வைத்தியமாக கொடுக்க சித்தமானாள். அங்கே இனிய தாம்பத்தியம் ஒன்று ஆரம்பமானது. ஐந்து வருடங்களுக்கு பிறகு லயா என்ற கூக்குரல் கீழே இருந்தவளுக்கு கேட்டதும் மேஜையில் சாப்பாட்டை எடுத்து வைத்து கொண்டிருந்த லயாவிற்கு செல்லமாக சலிப்பு ஒன்று ஏற்பட்டது. இப்போதுதான் இவரது மகனுக்கும் மகளுக்கும் உடை உடுத்திவிட்டு கீழே வந்தேன், அதற்குள் அப்பாவிற்கு சேவகம் செய்ய அழைப்பு வந்துவிட்டது என்று நினைத்து கொண்டவள், நீங்க என்ன சின்ன பிள்ளையா, இன்னும் என்னையே தொங்கிக்கிட்டு நிற்கிறீங்க என்று கேட்டபடி அவர்களின் அறைக்குள் நுழைந்தவளை திரும்பி பார்த்த மகிந்தன், அதென்ன நீ உன் பிள்ளைகளுக்கு மட்டும் தலை துவட்டி விட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விடுற, எனக்கு மட்டும் ஓர வஞ்சனை செய்கிற, இதெல்லாம் நியாயமே கிடையாது. எனக்கும் நீ தான் தலை துவட்டி விடணும், சர்ட்டுக்கு பட்டன் போட்டு விடணும், டை கட்டி விடணும், இல்லைன்னா நானும் ஆஃபீஸுக்கு போக மாட்டேன் என்று கூறியபடி அவள் பின்னால் வந்து அணைத்தான். அச்சோ, போய் கட்டிலில் உட்காருங்கள், நான் தலை துவட்டி விடுகிறேன், ஈரத்தலையுடனா இன்னும் இருக்கீங்க என்றவள் அவன் கட்டிலில் உட்கார்ந்ததும் அவன் தலையில் ஓர் கொட்டு வைத்தாள். ஏய் ராட்சசி, எதுக்கு இப்போ கொட்டுன என்று வலிக்காத தலையை தடவியபடி அவளிடம் கேட்டான். அதற்கு அதென்ன உன் பிள்ளைகளுக்கு என்று சொல்றீங்க, பெத்த அப்பாவே இப்படி சொன்னா கொட்டாமல் என்ன செய்வாங்களாம் என்றாள். அவள் கூறியதும் பலமாக சிரித்தபடி அவளை வம்பிழுப்பதற்காக, என் பிள்ளைகள் என்று சொல்வதற்கு எனி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவும் இருக்குதா பேபி என்று கேட்டதும் துவட்டி கொண்டிருந்த டவலை சாட்டையாக மாறியது லயாவின் கையில். சொல்லிருவீங்களோ என்று கேள்வியுடன் பார்த்து, பார்ப்பதற்கு அப்படியே உங்களின் ஜெராக்ஸாக இருக்கிறானே என்று பார்த்தால் குணத்திலும் உங்களை கொண்டே இருக்கும் இடும்பனை நானே உங்கள் பிள்ளை இல்லை என்று சொன்னாலும் இந்த உலகம் நம்பாது. திரும்பவும் இப்படி பேசினீங்க பிச்சு புடுவேன் பிச்சு என்று கூறி அடித்தவளை தடுப்பதற்கு டவலை இழுத்ததும் அதனுடன் சேர்ந்து அவளும் விழுந்தாள். விழுந்தவளை தன்னுடன் சேர்த்தபடி அணைத்து கட்டிலில் வேண்டுமென்றே தானும் சாய்ந்து விழுந்தவன், அதுதான் உலகம் நம்பாதுன்னு தெரியுதுல, பிறகு ஏன் கோபம் என்றபடி அவளை வாசம் பிடித்தான். அப்பொழுது மம்மி என்றபடி அங்கு தன் மகன் வரவும் வேகமாக கணவனை ஒதுக்கி எழுந்து அமர்ந்தவள், வாடா என் ராஜா, தங்கச்சி எங்கே என்று கேட்டாள். அதற்கு மகிந்தன், வந்துருவானே, எனக்கு வில்லனே என் மகன்தான், என் பொண்டாட்டியே என்கிட்டவே வரவிட மாட்டேங்கிறான், பிள்ளையை வளர்க்க சொன்னா உனக்கு பாடிகார்டாக வளர்த்து வச்சிருக்க என்று கூறினான் மகிந்தன். நான் என்ன செய்ய, அவன் அப்படியே அவங்க அப்பா போலவே நான் அவனை மட்டும்தான் கவனிக்கணும் என்று அடம் பிடிக்கிறான். நீங்களாவது அவன் முன் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அவனுக்கு சரிசமமாக போட்டி போட்டுக்கிட்டு இருந்தா சின்ன பையனும் வீம்பு பிடிக்கத்தான் செய்வான் என்றான். அப்பொழுது அப்பா தள்ளி உட்காருங்கள் என்று அவளுக்கும் அவனுக்கும் நடுவில் உட்கார இடமில்லாததால் தன் தந்தையை தள்ளி செல்ல சொல்லி விரட்டி அந்த இடத்தை தான் பிடித்து கொண்டான் மகிந்தனின் மகன். அப்பொழுது தன் உதடு பிதுங்கி அழுது கொண்டே வந்த மகிந்தனின் மகள் டேடி என்றபடி வந்தாள். எதுக்குடா குட்டி அழுகிற என்று சேர்ந்தவாறு தனது அம்மாவும் அப்பாவும் கேட்பதை பார்த்ததும் மேலும் தனது குரல் உயர்த்தி அழுதபடி, அண்ணா how new toy I want that என்றவள் தன் அம்மாவை கண்டுகொள்ளாமல் தன் தந்தையின் மடியில் சென்று அமர்ந்தவள் ப்ளீஸ் டேட் என்று அவனிடம் வாங்கி கொடுக்குமாறு கண்களில் ஜாடை காட்டினாள் அந்த குட்டி சாகசக்காரி. உடனே லயா, குட்டிமா வீட்டில் பேசும்போது தமிழில் தான் பேசணும் என்றவள், ராஜா குட்டி பாப்பா அலறால கொஞ்சம் அதை குடேன் என்றான். உடனே அவன், ம் என்னோடதான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், இது எனக்கு வருண் மாமா வாங்கி கொடுத்தது, அவளுக்கு அப்பா வாங்கி கொடுப்பாங்க என்றான். அதனை கேட்ட மகின், என் குட்டி ஏஞ்சலுக்கு நான் ஈவினிங் வரும்போது புதுசாக வாங்கிட்டு வருகிறேன், இப்போ அழுகாம சமத்து பொண்ணா இருக்கணும் என்றான். அவன் அவ்வாறு சொன்னதும், இந்த வருணும் நீங்களும் சேர்ந்து இப்படி கேட்டதெல்லாம் உடனே வாங்கி கொடுப்பது நல்லதில்லை சொல்லிட்டேன். பிறகு பிடிவாதம் ஜாஸ்தியாகத்தான் செய்யும். இவனை பாருங்க, தன்கிட்ட உள்ளதை தங்கச்சிக்கு ஷேர் பண்ணி பழகணும், அப்போதான் நல்லது என்றாள். அவள் அவ்வாறு சொன்னதும் மகிந்தனின் கண் அசைவில் தன் பிள்ளைகளை எழுந்து நிற்கச் சொன்னவன் கோரஸாக கருத்து கந்தசாமி கிளம்பிட்டாயா என்று கோரஸாக சொன்னதும் பொய் கோபத்தோடு, உங்களுக்கு நான் சீரியஸாக பேசுறது என்ன காமெடி பீஸாக காட்டுதா மூணு பேருக்கும்? இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் இட்லி மட்டும்தான், எப்படி என்னோட பனிஷ்மெண்ட் என்றபடி கீழே சென்றான். மூன்று பேரும் அவளை கொஞ்சிக் கொண்டும் கெஞ்சிக் கொண்டும் அவள் பின்னாலேயே இறங்கி சென்றனர். வாழ்க்கையில் தனக்கு கிடைத்த கணவன் தன்னை நிர்பந்தத்தில் நிறுத்தி அவனிடம் கொண்டு வந்தவனானாலும் அவன் தான் செய்த தவறுக்கு அவளிடம் பெண்ணே என் பிழை பொறுத்து உன் அன்பை தா என்று வேண்டினான். பெண்களுக்கு இயற்கையில் உள்ள தாய்மை குணத்தினாலும் தன் மனதில் உதித்த காதலால் தன் கணவனை பிடிவாத குழந்தையாக பாவித்து மன்னித்து ஏற்று இன்று மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்துகிறாள் நம் நாயகி. உறவென்று ஆனபின் அதனை ஓங்கி வளர்க்க பெண்ணானவள் எதையும் மன்னிக்கவும் செய்கிறாள். அதற்காக தன்னையே திரியாக்குகிறாள். இது பெண்களுக்கு சாபமா வரமா? விடை கூறுங்கள் நண்பர்களே.